அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நம்ம எல்லாருமே நம்ம தேவைகளுக்கு இரவு நேரத்தில் அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கோம். கேட்கக்கூடிய துவாக்கள் ஒவ்வொன்றும் கபுலாகும் என்கிற எண்ணத்துல தான் நம்ம எல்லாருமே துவா செய்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம துவா செய்தால் அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். அது என்னென்ன நேரங்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே கேட்கப்படும் கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய அந்த நேரத்திலும் துவா அங்கீகரிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். நம்ம சுஜூது செய்யக்கூடிய நிலையில் கேட்கக்கூடிய துவாக்கள் கூட அங்கீகரிக்கப்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தொழுகையின் இருப்புல, அதாவது அத்தஹியாத்து ஓதி முடிச்சுட்டு சலவாத்து ஓதிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். ஒரு நோம்பாளி நோம்புகள் திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்கப்படும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். ஒரு நீதியான அரசன் கேட்கக்கூடிய துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது கேட்கக்கூடிய துவாவும் அங்கீகரிக்கப்படும். நாம ஜம்ஜம் நீரை அருந்தும் போது என்ன நியத்தோட அதை அருந்துறோமோ அந்த நியத்துகளும் நிறைவேற்றப்படும். இரவில் ஒரு நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்களும், இரவில் மூன்று பகுதியில் ஒரு பகுதியான, அதாவது தஹஜ்ஜத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்களும் அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமைகளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். அநீதி இழைக்கப்பட்டவர்கள் கேட்கப்படும் துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக கேட்கப்படும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். குழந்தைகள் பெற்றோர்களுக்காக கேட்கப்படும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். சாலிஹான மனிதர் தனது சகோதரருக்காக கேட்கப்படும் துவாவும் அங்கீகரிக்கப்படும். ஒருவர் பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். எனவே நமது ஹலாலான துவாக்கள் நிறைவேறுவதற்காக அதிக அதிகமாக இந்தந்த நேரத்தில் நாம் துவா செய்வோம். நம்ம ஹலாலான துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.